ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னால் அனுப்பப்பட்ட இவர்கள் கொல்லப்படவில்லை, இவர்கள் கொல்லப்படவும் இல்லை, சிலுவையில் அடைக்கப்படவும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்கிறான், கொல்லப்படவும் இல்லை, சிலுவையில் அறையப்படவும் இல்லை, இவரை போன்ற ஒரு தோற்றமாக மாற்றப்பட்டார் ஒருவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். உறுதியாக இவர் கொல்லப்படவில்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னிடத்தில் இவரை உயர்த்தி கொண்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம், இந்த கிறிஸ்தவர்கள் உன்னை கடவுள் என்கிறார்கள், நீ கூறினாயா? இருக்கும் வரை நான் அறிந்தேன், நான் மக்களுக்கு ஏவினேன் உன்னை வணங்கும்படி, நான் மரணித்து விட்டேன், அதற்கு பிறகு தெரியாது யா அல்லாஹ் எனக்கு என்ன நடந்தது என்று. செல்லுங்கள், எல்லா காஃபிர்களும் முஷ்ரிக்குகளும் யாரை வணங்கினீர்களோ அவர்களுக்கு பின்னால் நரகம் உங்களுக்கு கூலியாக. பேச்சு கிடையாது, விசாரணை கிடையாது. எந்த காஃபிரையும் அல்லாஹ் விசாரணை செய்ய மாட்டான், எந்த முஷ்ரிக்கையும் அல்லாஹ் விசாரணை செய்ய மாட்டான். செல்லுங்கள், இந்த படைத்த இறைவன் ஒருவனை விட்டு யாரை யாரை எல்லாமோ வணங்கினீர்களோ செல்லுங்கள் அவர்களுக்கு பின்னால்.